Hi, good evening. Welcome to Indhu'sinfo. நாளைக்கு ட்ரைனிங்கில் சொல்லித்தர போகிற ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன் எஸ் ஒன். இப்போ வந்து எஸ் டூ வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் என்ன நாளைக்கு சொல்ல போகிறாங்கன்னா, EMIS staff register and report மாடல்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக செஷன் நாம்ஸ்னு கொடுத்து அந்த keep track of time, take notes, participate actively, so phones use பண்ணக்கூடாது, இது கொடுத்துருக்காங்க. அடுத்துன்னு பாருங்கள், recap of school login. Already school login பற்றி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதோட ரீகேப் வந்து அகைன் ஒரு டைம் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க. அண்ட் then வந்து ஆப்ஜெக்டிவ்ஸ். ஆப்ஜெக்டிவ்ஸ் என்னென்னு பாருங்கள். Detail the functionalities of uses of staff tab. So அதில் என்னென்ன ஸ்டா டேப் இருக்குது? ஸ்டாஃப் டேப் ஒன்று இருக்குது, ரெஜிஸ்டர் டேப் ஒன்று இருக்குது, ரிப்போர்ட் டேப் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட் பற்றி பண்ணுறது வந்து ஸ்டாஃப் டேபு, ரெஜிஸ்டர் வந்து ஸ்டூடெண்ட்டோட அட்டண்டன்ஸ் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறது ரிப்போர்ட் டேபு. ஸோ இதை பற்றி ஆப்ஜெக்டிவ்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது எக்ஸ்பெக்டட் அவுட்கம். அவுட்கம் என்ன வருது? ஸோ இந்த இந்த டேப்ஸ்லாம் யூஸ் பண்ணும்பொழுது அதால் வந்து அதிலேருந்து என்ன ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது அடுத்தது கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃபு, ரெஜிஸ்டர் அண்ட் ரிப்போர்ட்டு, இந்த டேபெல்லாம் வந்து கிளிக் பண்ணால் என்னென்ன வரும்னு சொல்லி இந்த இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்ட்ரொடக்ஷன். ஸ்டாஃப் டேப்பில் adding, editing, maintaining staff records அதெல்லாம். ரெஜிஸ்டரில் student and staff attendance registers. ரிப்போர்ட்டில் வந்து analysis reports of various classes, எல்லா கிளாஸஸோடைய ரிப்போர்ட்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறது. அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒன்று ஸ்டாஃப் டேப் வந்து ஓவர்வியூ, அதோட ஓவர்வியூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணால் அதில் என்னென்ன வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டாஃப் டேபோட activities. So staff list, staff selection, and then வந்து சாங்ஷன் போஸ்ட் டீட்டெயில்ஸ். ஸோ எந்த ஸ்டாஃப்ஸோட லிஸ்ட்டு, அதுலேருந்து அவங்களுடைய செலெக்ஷனு, எந்த போஸ்ட்டுக்காக செலக்ட் ஆகிருக்காங்கங்கிறது, ப்ளஸ் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாஃபோட டேப் ஆக்டிவிட்டீஸில் வரும். அடுத்தது எமிஸ் இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப்ஸோட நேம்ஸு, அவங்களுடைய ஐடி, அவங்க கேட்டகரி, அவங்களுடைய டெசிக்னேஷன் என்ன, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெஜிஸ்டர் டேப். ரெஜிஸ்டர் டேப்குள்ளே போனால் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் தான் வரும். அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ, அதில் பாய்ஸ் எவ்வளோ, அதில் கேர்ள்ஸ் எவ்வளோ, ஸோ டோட்டல் ஸ்டாஃப் எவ்வளோ, அது கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெஜிஸ்டர் டேபோட ஆக்டிவிட்டீஸ். ரெஜிஸ்டர் டேப்பில் வந்து அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்னு கொடுத்து அதில் என்ன வரும், ஸ்டாஃப் ரெஜிஸ்டர்னு கொடுத்து அந்த ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸ். இது register tab. And then report tab. Report டேப்பில் கிளாஸ் சிக்ஸோட result analysis, seventh, eighth, ninth, tenth. So அந்த ரிசல்ட் அனாலிசிஸ் வந்து ரிப்போர்ட்டில் வரும். அதே தான் same number of students, staff. So எது தேவையோ அதை நம்ம கிளிக் பண்ணணும். அடுத்தது அந்த ரிசல்ட்டை அனலைஸ் பண்ணுறது, detail performance analysis for grade six to ten. அடுத்தது ரிப்போர்ட் டேபோட ஓவர்வியூ. ஸோ இதெல்லாம் கிளிக் பண்ணி உள்ளே இருக்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அடுத்தது வந்து நாளைக்கு ஆஃப் டே செக்ஷன் என்னென்னா இது எல்லாமே ரீகேப் பண்ணுறது, ஆல்ரெடி படித்ததை ரீகேப் பண்ண போகிறீங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்துட்டு போங்க. நாளைக்கு உங்களுக்கு அவங்க அங்கே வியூ பண்ணி காட்டும்போது, சொல்லித் தரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.